வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, என் பொண்ணுக்கு கிராஜுவேஷன் டே. அமெரிக்காவில் ஒரு குழந்தை ஸ்கூல் படித்தாங்கன்னா அவங்களுக்கு எப்படி கிராஜுவேஷன் பண்ணி அந்த டிகிரி கொடுக்குறாங்க அப்படி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. கிராஜுவேஷன்னா ஸ்கூலை தானே காட்டணும், ஏன் காஸ்கோவை காட்டுறேன்னு பார்க்குறீங்களா? இந்த கிராஜுவேஷன் டேக்கு வந்து ஒவ்வொரு குழந்தையுமே அவங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஃபுட்டை வந்து வாங்கிட்டு போய் கொடுக்கணும். என் பொண்ணுக்கு வந்து கப் கேக் வாங்கிட்டு போய் கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சோம். ஆனால் அந்த டைம் பார்த்து கப் கேக் இல்லை. மற்ற எல்லா நேரமுமே கப் கேக் இருக்கும். நாங்கள் வாங்க போகிற நேரம் அன்றைக்கி இல்லை. அதனால் ப்ரௌனி வாங்கிட்டோம். என் பாப்பாவுக்கு கிராஜுவேஷன் மார்னிங் லெவன் தேர்ட்டிக்கு ஸ்டார்ட் ஆகுது. சரி, போகிறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி காஸ்கோவில் போய் அந்த ஸ்நாக்ஸை வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு இன்னும் ரெண்டு திங்ஸ் இருந்துச்சு, அதையும் வாங்கிட்டு அவள் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டோம். காஸ்கோலேருந்து அவள் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு பத்து நிமிஷம் ட்ராவல் பண்ணால் போதும். இதுதான் என் பொண்ணு படிக்கிற ஸ்கூல். இவ்வளோ பெரிய ஸ்கூலில் ஒரு சின்ன ரூமில் ப்ரீ ப்ரோக்ராம் அப்படின்ற கிளாஸ் அவள் படிக்கிறா. ப்ரீ கே நம்ம ஊரில் சொன்னோம்னா. இங்கே இருக்கிற ஸ்கூலில் எல்லாருமே சடனாக உள்ளே போயிட முடியாது. அங்கே பெல் இருக்கும். அந்த இன்டிமேஷன் கொடுத்துட்டு அங்கே உள்ளேருந்து வந்து கொஷின் கேட்பாங்க. என்ன இன்ஃபர்மேஷன் சொன்னால் மட்டும்தான் உள்ளே விடுவாங்க. எல்லாரோடையும் ஸ்கூலுக்குள்ளே போக முடியாது. ஆஸ் யூஷுவல் எப்போதும் போல் குழந்தைங்கள வந்து மிஸ்கிட்ட ஒப்படைச்சிடணும். அவங்க கிளாஸில் அவங்க தான் வந்து இந்த கிராஜுவேஷன் நடக்கிற பிளேஸ்க்கு வந்து கூட்டிகிட்டு வருவாங்க. இந்த கிட்ஸ்லாம் ப்ரீகே ப்ரோக்ராமை நல்லபடியாக முடிச்சிட்டாங்க அப்படின்றதுக்காக எல்லாரும் முன்னாடியும் ஒரு ரெண்டு மூணு டெஸ்ட் வச்சு அதுக்கப்புறம் தான் டிகிரி கொடுப்பாங்க. அதில் வந்து ரெண்டு மூணு பாட்டு பாடுற மாதிரி தான் இருக்கும். சும்மா ரைம் சொல்கிற மாதிரி இருக்கும். இந்த குழந்தைங்க எல்லோரும் சேர்ந்து ரைம் சொல்கிறதே அவ்வளோ அழகாக இருக்கும். பார்த்தா நீங்கள் சிரிச்சுட்டே தான் இருப்பீங்க, பாருங்கள்.
Good morning, parents and family. Welcome to the Edison High Class of twenty twenty-four preschool graduation. We have spent the past school year learning about sciences, making arts and crafts, and singing songs, and we're super excited to show you what we've been working so hard on. From the first day the kids joined us, I knew that we had a very
Called Mister Sun. Okay, Mister Sun. Watch the teachers. Oh, Mister Sun,
Please shine down on me. Oh, Mister Sun, Sun, Mister Golden Sun, hiding behind the trees. All the children are See you. So please come out so they can play with you. Mister Sun, Sun, Mister Golden Sun, please shine down on, please shine down on, please shine down on me.
Very nice. Next selection is the fishing song. Ready?
Have you ever gone fishing on a bright and sunny day and seen all the little fishies swimming in and out the bay with their hands in their pockets and their pockets in their face? Have you ever seen the fishies do the hula hula dance?
Very nice. Our next selection is Three Monkeys, their favorite. Their favorite. Remember?
Three little monkeys swinging on a tree, teasing Mister Alligator can't catch me. Along comes Mister Alligator, quiet as can be, and smacked that monkey right out of the tree. Two little monkeys swinging on a tree, teasing Mister Alligator can't catch me. Along comes Mister Alligator, quiet as can be, and smacked that monkey right out of the tree. One little monkey swinging on a tree, teasing Mister Alligator can't catch me. Along comes Mister Alligator, quiet as can be, and smacked that monkey right out of the tree. No little monkey swinging on a tree. Along comes Mister Alligator, as full as he can be. So he opened his mouth, and the monkeys jumped out. One, two, three. And the monkey learned that it's not nice to tease.
Very good. The final selection is kindergarten. Here we
Oh, we're ready. Oh, we're ready to leave preschool. We have learned many things and have lots of fun too. So we're ready, so we're ready. Kindergarten, here we come. We are looking
So happy, the school will be fun. Very good. We are proud to say we have a one hundred percent graduation rate. And, uh, they are about to get their diplomas. The ones they're getting now are not the authentic ones. You'll see why after they receive them. In the reception, we do have, we'll give you the authentic diploma, and, um, there are other things that the children will be receiving. So, okay. Yeah. Just talk loud.
Okay, Amira.
Amira.
Nakreta. Nadia.
Congratulations.
Nicola. Ami. Bharat.
Let's have a round of applause for them all. Now, teen teachers
அங்கே இருந்த எல்லா குழந்தைங்களுமே ப்ரீகே டிப்ளமோ டிகிரி வாங்கிட்டாங்க. அடுத்து அங்கே இருக்கிற குழந்தைங்கள்ட்ட என்ன சிறப்பான குவாலிட்டி இருக்குது அதுன்னு பார்த்து அவங்களுக்கு வந்து இன்னொரு சர்டிஃபிகேட்ஸ் கொடுத்துருந்தாங்க. அமெரிக்காவில் உள்ள எல்லா ஸ்கூல்லையுமே ஒவ்வொரு வருஷமுமே கிராஜுவேஷன் டே வைப்பாங்க. ஒவ்வொரு ஸ்டாண்டர்டுக்குமே கிராஜுவேஷன் டே வச்சு அவங்களுக்கு ஒரு டிகிரி கொடுப்பாங்க.
Award goes to Barack for being the most energetic. Krishna for being the most outgoing.
Congratulations to our graduates. The future is bright and it all belongs to you. Thank you.
The children can now come and sit in a chair in the front row because the teens have a slideshow they would like to share with you. So here, Christian, you can sit here. Uh, and
இந்த குழந்தைங்க ஒன் இயரில் என்னெல்லாம் ஆக்டிவிட்டி பண்ணாங்கன்றதை ஒரு ஸ்லைட் ஷோ போட்டு எல்லாருக்கும் காட்டினாங்க. நெக்ஸ்ட் அதுதான் வருது.
மொத்தம் என் பொண்ணோட கிளாஸில் பதினஞ்சு பேர். அதில் ஒரு பாப்பா இந்தியா போயிட்டா. பாக்கி பதினாலு பேரும் ஒரு பர்சன் இருபத்தஞ்சி டாலர் அப்படின்னு ஸ்பெண்ட் பண்ணி முந்நூற்றம்பது டாலர் வந்து கலெக்ட் பண்ணோம். அதில் அவங்க மிஸ்ஸுக்கு முந்நூறு டாலர் கிஃப்ட் கார்டு கொடுத்துட்டோம். அதை வச்சு அவங்க ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணிக்கலாம். பேலன்ஸ் ஐம்பது டாலரில் அவங்களுக்கு பொக்கே, க்ரீட்டிங் கார்டு, சாக்லேட்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டோம். எல்லோரும் சேர்ந்து அவங்க மிஸ்க்கு வந்து ஒரு சின்ன கிஃப்டாக கொடுத்தாங்க, கிட்ஸ் எல்லோரும் சேர்ந்து. இங்கே ஸ்கூலில் மேக்ஸிமம் ஒரு கிளாஸ்க்கு வந்து பதினஞ்சு பேர் இல்லைன்னா பதினாறு பேர் இருப்பாங்க. அதுக்கு மேலே வந்து ஒரு கிளாஸில் இருக்க மாட்டாங்க. மிஸ்ஸும் ரொம்ப டேக் கேர் பண்ணி பார்த்துப்பாங்க. ஒவ்வொரு குழந்தைங்கள்ட்டையும் என்ன மிஸ்டேக் இருக்குன்ட்டு இண்டிவிஜுவலாக அவங்க பேரண்ட்ஸ் வரும்போது சொல்லுவாங்க. சின்னதாக வந்து குழந்தை வந்து கீழே விழுந்துட்டாலே உடனே நர்ஸ்கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டு அந்த பேண்டேஜ்லாம் போட்டுட்டு நமக்கும் வந்து மெயில் பண்ணி சொல்லிவிடுவாங்க என்னென்ன பிரச்சனை இருக்குது பசங்கக்கிட்ட அப்படின்ட்டு.
Oh, okay, thank you very much. Okay, all right. Did we, uh, because you're gonna get something when we go to the gym. That's where your present is. We have presents for you in the gym. Your present's there too. Everyone's present is in the gym. Okay? All right, so let's turn around, we'll take a picture.
இது என் பாப்பாவோட ரெண்டாவது வருஷம் ப்ரீ ஸ்கூலு. இந்தியாவில் வந்து ரெண்டரை வயசுலேருந்து மூன்றரை வயசுக்கு ஒரு ப்ரீ ஸ்கூல் போட்டிருந்தோம். இங்கே வந்து மூன்றரைலேருந்து நாலரை வயசுக்கு வரைக்கும் ஒரு ப்ரீ ஸ்கூலு. நெக்ஸ்ட் வருஷமும் இவங்க ப்ரீ ஸ்கூல் தான் படிக்க போகிறாங்க. கிண்டர் கார்டன் படிக்கிறதுக்கு வந்து இவங்களுக்கு ஏஜ் கட் ஆஃப் வந்து வரலை. நியூ ஜெர்சியில் அக்டோபர் ஒன்றுக்குள்ளே வந்து அந்த இயரில் பிறந்திருந்தா தான் அவங்கள வந்து ஸ்கூலில் சேர்த்துப்பாங்க. இவங்களுக்கு ஒன் மந்த் டிலே ஆகுது. அதனால ஒரு வருஷம் எக்ஸஸாக படித்து அடுத்த வருஷம் தான் அவங்களால கிண்டர் கார்டனுக்கே போக முடியும். இந்த ப்ரீ ப்ரோக்ராம் வந்து என் பாப்பாவுக்கு வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் கிடச்சிச்சு. இது வந்து ஒரு பெரிய விஷயம். ஏன்னா வந்து இங்கே வந்து ப்ரீ ஸ்கூல் வந்து நீங்கள் வந்து ப்ரைவேட்டில் படிக்க வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு வந்து தௌசண்ட் டாலர் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணணும். ஒரு வருஷத்துக்கு வந்து ஒரு பத்து லட்ச ரூபா வந்து அந்த குழந்தைங்களுக்கு ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அமெரிக்காவில் ஸ்கூலிங் ஃப்ரீ அப்படின்னு சொல்லுவாங்க. அது கிண்டர் கார்டன்லேருந்து டுவெல்த்து வரைக்கும் தான். அதுக்கு முன்னாடி அஞ்சு வயசு வரைக்கும் உள்ள குழந்தைங்க இருக்காங்கல்ல, இப்போ என் பாப்பாலாம் பாருங்கள், ஆறு வயசுல தான் அவளால் வந்து கிண்டர் கார்டனுக்குள்ளேயே போக முடியும். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த கவர்மெண்ட் இந்த மாதிரி ப்ரீ ப்ரோக்ராம்லாம் கிடைக்கலனா ப்ரைவேட்டில் தான் நம்ம பணம் கட்டி அவங்கள படிக்க வைக்கணும். இந்த யூடியூப் சேனலில் என் பாப்பாவோட ஃபஸ்ட் டே ஸ்கூல் கூட நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன், நாங்கள் லாஸ்ட் இயர் வந்து ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் தான் வந்து ஃபுல் டே ஸ்கூலுக்கு வந்து அவளுக்கு அப்ளிகேஷன் கொடுத்துருந்தோம். அதுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸே வந்து இரநூறு டாலர். அப்புறம் வந்து ஒரு ஃப்ரெண்டு வந்து அமுச்சு விட்டுருந்தாங்க இந்த ஸ்கூலோட அப்ளிகேஷன். இது வந்து மந்த்லி ஃபிஃப்டீன் டாலர்ஸ் தான். இந்த ஸ்கூலில் குழந்தைங்களுக்கு நீங்கள் எதுவுமே கொடுத்து விடணும்னு அவசியம் இல்லை. இன்க்ளூடிங் வாட்டர், பென்சில், பேப்பர், பேனா எல்லாத்தையுமே அந்த ஸ்கூல்லேயே ப்ரொவைட் பண்ணிவிடுவாங்க. எல்லா கிட்ஸுமே ஒரு ஒரு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வருவாங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, எல்லாருமே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் குழந்தைங்க எல்லா ஸ்நாக்ஸுமே என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க.
இந்த ஸ்கூலில் காமனாக ஒரு மிஸ் இருப்பாங்க. ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்குமே ஒரு க்ரோனப்ஸ் இருப்பாங்க. இந்த ஸ்கூலில் வந்து இந்த பசங்க வந்து லெவன்த்து டுவெல்த்து படிப்பாங்க. அவங்கள வந்து இந்த மாதிரி சின்ன பசங்களை பார்த்துக்கிறதுக்கு வந்து ட்ரைனியாக அமுச்சு விடுவாங்க. நம்ம ஊரில் டீச்சர் ட்ரைனிங் சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி இந்த க்ரோனப்ஸ் வந்து ஒரே ஸ்டூடெண்ட் ஒரு வருஷம் ஃபுல்லாக ஒரு குழந்தைய பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க, மாறிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இந்த பெரிய பசங்களுக்கு வந்து ஒரு ச சப்ஜெக்ட் மாதிரி இந்த கிட்ஸை வந்து பார்த்துக்கிறது, அவங்களுக்கு டீச் பண்ணுறது அப்படிங்கிறது. இங்கே ஸ்கூலிங்கில் நிறைய சிலபஸ் இருக்காது, ரொம்ப கம்மியாக சொல்லிக் கொடுப்பாங்க. இப்போ ஏபிசிடி வந்து இருபத்தேழு லெட்டர்னால் இருபத்தேழு நாள் அந்த ஏபிசிடி சொல்லிக் கொடுப்பாங்க. ஒரு நாளைக்கு ஒரு லெட்டர் தான் சொல்லிக் கொடுப்பாங்க. நிறைய ப்ராக்டிக்கல் நாலேஜ் இருக்கும். வெளியில் அழைச்சிட்டு போகிறது, நிறைய இந்த செடியெலாம் வளர்க்குறது, க்ரோ பண்ணி கொண்டுட்டு வர்றது, ஃபயர் டிபார்ட்மெண்ட் போகிறது, அப்படிலாம் நிறைய ஆக்டிவிட்டி செஞ்சு கொடுப்பாங்க. இப்போ லாஸ்ட் மந்த் வந்து மதர்ஸ் டே வந்துச்சுல, அதுக்கு வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடியே சீடு போட்டு அதை வளர்த்து அந்த செடியை வந்து என் பொண்ணு எனக்காக வந்து ப்ரெசண்ட்டாக எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. நம்ம ஊரில் படிக்கிற பசங்களுக்கு ஸ்கூலில் சொல்லிக் கொடுக்குறதே போதும், அங்கே ஹோம்ஒர்க்கே போதும். இங்கே வந்து நம்ம ஸ்பெஷலாக சொல்லிக் கொடுக்கணும். ஸ்கூலில் வந்து ரொம்ப கம்மியாக தான் சொல்லிக் கொடுப்பாங்க. மேக்ஸ் ஆப்டிடியூடுக்கெலாம் காஸ்கோவில் புக் வாங்கிட்டு வந்து சொல்லிக் கொடுப்போம். இந்தியாவிலேருந்து கொஞ்சம் புக்கு வாங்கிட்டு வந்திருக்கோம். இந்த ஐஎக்ஸ்எல் சப்ஸ்கிரிப்ஷன் அப்படின்றத வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கோம். அதில் வந்து ப்ரீகேலேருந்து டுவெல்த்து வரைக்கும் சிலபஸ் இருக்கும். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லிக் கொடுக்கலாம். கான் அகாடமி கிட்ஸ், டூலிங்கெல்லாம் ஃப்ரீயாக வந்து நம்ம படிக்கிறதுக்கான ஆப்பு. அதில் சிலபஸ் வந்து நல்லாயிருக்கும், குழந்தைங்க நல்லா ஈஸியாக புரிஞ்சுப்பாங்க. மிஸ் கூட, அவங்க க்ரோனப்ஸ் கூட, ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லார் கூடயும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு கிளம்பிட்டோம். அவங்களும் லாஸ்ட்டில் வந்து எல்லா குழந்தைங்களுக்கும் ஒரு சென்ட் ஆஃப் கிஃப்ட்டு கொடுத்துருந்தாங்க. இந்த இயர் ஸ்கூல் முடிஞ்சிருச்சு. இப்போ இவங்களுக்கு ஹாலிடே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. June month, July month, August month மூணு மாதமும் அவங்களுக்கு ஹாலிடே. திரும்ப ஸ்கூல் வந்து செப்டம்பரில் தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இந்த வீடியோ இதோடய முடிச்சுக்கிறேன். கண்டிப்பாக வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.